ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. மூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குரு தி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி. காலை பத்து மணி பன்னிரெண்டு நிமிடங்களுக்கு பின்பு சஷ்டி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திரட்டாதி. அதிகாலை நான்கு மணி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. யம கண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம், பூரம். சஷ்டி திதியாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் மூன்று, விதி எண் ஐந்து. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யோசனைகள் உருவாகும். அதாவது புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய சூட்சுமங்கள், புதிய புதிய தந்திரங்களை பயன்படுத்தி மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அவசியமானவங்க கிட்ட பொய்களை சொல்லாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க படவேட்டம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே பி.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்புகள் விலகும். துரும்பாக நினைச்சவங்க மத்தியில் எறும்பாக செயல்பட்டு ஏற்றங்களை காண முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுமையை பூமியிடமும் கருணையை கடவுளிடமும் கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க அன்னமார் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I Q. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தந்திரமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். ஏமாற்றம் இல்லாத ஏற்றங்கள் கிடைக்கும். கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய காசு பணம் கொளிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சதா காலமும் விடா முயற்சியோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க மாங்கல்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் ஆர். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளால் சிறப்புகள் கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி இஷ்டப்பட்ட வாழ்க்கை அமையக்கூடிய இனிமையான நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும். யாரையும் நம்பித்தான் இருக்கக்கூடாது என்பதில் உறுதி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க செல்வ நாயகி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இனம் புரியாத மன மகிழ்ச்சி ஏற்படும். பொதுவாகவே தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். பெண்களுக்கான மனோ தைரியம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரியாதை என்பது வயதை பொறுத்து வருவதல்ல, செய்யும் செயலை பார்த்து வருவது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஜலகண்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ ஐ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாகும். பொதுவாகவே கடந்த காலங்களில் இது நாள் வரையில் அச்சப்பட்ட வாழ்க்கையில் உச்சத்தை தொடக்கூடிய உன்னதங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தவர் செய்யும் தவறுக்கு சதி என்றும் அவரவர் செய்யும் தவறுக்கு விதி என்றும் பெயர் வைப்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ வி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா?
களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் வரவேற்கும். அறிவும் செல்வமும் அதிகம் பெருகக்கூடிய சூழல்கள் உருவாகும். கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லாத சூழல் ஏற்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொத்து பிரச்சனைகளையும் சோத்து பிரச்சனைகளையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கோரம்ப கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி டபிள்யூ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்கள் விலகும். தனகாரகன் சாதகமாக இருக்கிறதுனால தன வரவும் பண வரவும் அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்புக்கான மதிப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் போராட்டங்களையும் ஏமாற்றங்களையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பட்டத்தரசி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேதாரம் இல்லாத ஆதாரம் பெருகும். அதாவது கடந்த காலங்களில் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் நிகழ்கால தேவைக்கு மேலே எதிர்கால தேவைகளும் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாழ்த்தி பேசுகிறவங்க கிட்ட உயர்ந்து நிற்பதற்கும் வாழ்த்தி பேசுகிறவங்க கிட்ட பணிந்து நிற்பதற்கும் பழகி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க அக்னிலிங்க பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி ஒய்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பண தட்டுப்பாடு நீங்கும். பொதுவாகவே மகத்துவமான சூழல்கள் இன்றைய நாளில் உருவாகும். உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபம் வரும்பொழுது வாய் மூடவும், குழப்பம் வரும்பொழுது விடை தேடவும் கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஐயனார் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஏ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மன கட்டுப்பாடு அதிகரிக்கும். எந்த விஷயம் நல்லது, எந்த விஷயம் கெட்டது, எந்த மனசால் எந்த புத்தி அப்படிங்கிற விஷயத்தை ஓரளவு யூகிக்கக்கூடிய பக்குவம் இன்றைய நாளில் மிகுதியாகும். அரசாங்க வகையில் ஆதாயம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாய்ப்புகளையும் வார்த்தைகளையும் சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க கனக துர்கா தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் இஜட். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கோபம் குறைந்து லாபம் பெருகும். அதாவது கோபம் அப்படிங்கிற மூன்றெழுத்தை வந்து தவிர்த்து லாபம் என்ற மூன்றெழுத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை குதூகலம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிலருக்கு வாழ்க்கை மாறிவிடும் அல்லது சிலரை வாழ்க்கை மாற்றிவிடும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.